உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு குறிப்பிடும் நான்கு வகையான நிலங்களும் மனிதர்களிடம் பரவலாக காணப்படும் நான்கு வகையான மனநிலைகளை சுட்டிக்காட்டுகின்றன. எவ்வாறு நிலத்தின் தன்மைக்கும் அது தரும் பலனுக்கும் நேரடி தொடர்பு உண்டோ, அதேபோல் நமது மனநிலைகளுக்கும் நம் உறவு வாழ்வுக்கும் தொடர்பு உண்டு. நான்கு வகையான நிலங்களின் பின்னணியிலே நான்கு வகையான மனநிலைகளை பார்க்கலாம். முதலாவது பாறை நில மனநிலை. பாறை நிலம் என்பது இறுகியது, மூடியது, தன்னை தவிர வேறு எதற்கும் இடம் தராது. இது மூடிய மனநிலைகளை கொண்ட மனிதர்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. தான், தனது, எனது, என்னுடைய போன்ற சுயநிறைவு சுயநல உலகத்திலே மூழ்கி கிடப்பவர்கள் இவர்கள். தப்பித்தவறிக்கூட மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் எண்ணங்களுக்கும் தங்களில் இடம் கொடுத்து விட மாட்டார்கள். இரண்டாவது வழியோர மனநிலை. வழியோர நிலம் என்பது எந்நேரமும் மிதிபடும் இடம். அந்த வழியே வருவோர் போவோர் என்ன செய்தாலும் அது எதிர்குரல் எழுப்புவதில்லை. தாழ்வு மனப்பான்மையினால் தங்களை ஒறுக்கும் உதவாதவர்களாக நினைக்கும் மனிதர்களுக்கு அடையாளமாக இது இருக்கிறது. மூன்றாவது முள்செடி மனநிலை. முள்செடி பிறரில் துன்பத்தையும் காயப்படுத்தும் தன்மையும் ஏற்படுத்த வல்லது. தான் இருக்கிற இடத்திலே வேறு எந்த செடி இருந்தாலும் அதை நெறித்து அழிக்க வல்லது. பல மனிதர்களுக்கு அப்படியே அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஏதாவது பாதகம் இருக்கும். மற்றவர்களின் பெயரை கெடுப்பதிலும் அடுத்தவர்களை துன்புற வைப்பதிலும் அலாதி இன்பம் இவர்களுக்கு இருக்கும். நான்காவது மனநிலையுடைய மனிதர்கள் நல்ல மனநிலை கொண்டவர்கள்.
தன்னையே கீற அனுமதிக்கும் நல்ல நிலம் அருமையான பலனை தந்து பிறரை மகிழ்விக்கிறது. வெகு சில மனிதர்கள் சுய ஆய்வு மற்றும் செப வாழ்வு மூலம் தங்களது கடினமான உள்ளத்தை கீறி தங்களை பண்படுத்தி அதில் நற்செயல்பாடு மற்றும் பலன்மிகு வாழ்வு என்ற விளைச்சலை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இத்தகைய நல்ல மனநிலை கொண்ட மனிதர்களாக வாழ ஆண்டவர் எங்களை அழைக்கிறார். அதற்கு எம்மை ஆயத்தப்படுத்தியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.